இன்னைக்கு நம்ம மிதுன ராசிக்கு மாசி மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது யாரு? ஐந்து குடைய சுக்கிரன் வந்து பத்தாம் இடத்துல உச்சம் பெறாரு. அப்போ தொழில் மூலியமா பெரிய ஒரு ராஜ யோகத்தை பெறக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக இருக்கு. பன்னெண்டு குடையவரும் அவரே இருக்கனால நிறைய பேருக்கு ஒரு நல்ல குட் நியூஸ் அப்படிங்கிறது இருக்கு. என்ன அப்படின்னா, பன்னெண்டு குடையவர் பத்தில் உச்சம் பெறதுனால உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் யாரெல்லாம் மிதுன ராசியில் யாரெல்லாம் கவர்மெண்ட் ஜாப்க்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும். அதாவது நீங்கள் வந்து பாஸ் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லி, அதாவது ஆல்ரெடி எழுதியிருக்கவங்களுக்கு அந்த அமைப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது இப்போ நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கீங்களோ அதுக்குண்டான பலன்கள் உறுதியாக உங்களை தேடி வந்துடும். அது மட்டும் இல்லாமல் புதுசாக தொழில் செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த மாதம் ஸ்டார்ட் பண்ணலாமான்னா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா பத்தாம் இடத்துல ஒரு கிரகம் உச்சமாக இருக்குது. அதுவும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிரகமே உச்சமாக இருக்கனால நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு செயலுமே யோசித்து நிறுத்தி நிதானமாக செய்யணும். இருபத்தி ஏழாம் தேதி பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி உங்களுடைய ராசி அதிபதி புதன் வந்து நீச்சமாகிறாரு. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் எனக்கு மிதுன மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல நாலேஜான பர்சன், பட் ஆனால் எனக்கு தான் தெரியும் அப்படிங்கக்கூடிய அந்த கர்வத்தை கொஞ்சமாக மாற்றிக்கிட்டு உங்களுடைய வெல்விஷர் யாரோ நலம் விரும்பிகள் யாரோ அவங்க கிட்ட கேட்கணும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி நீச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு கரெக்டுன்னு நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் அது தோல்வியில் போய் முடியும். அதனால் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுடைய வெல்விஷர் யாரோ அவங்க கிட்ட கேட்டுட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து அதுக்கப்புறம் ஒரு விஷயத்த செய்யுங்க. ஆனால் அது சக்ஸஸ் ஆயிரும்.